புள்ளைகள் உம்மாவோட இறக்கம் இல்ல. ஏன் இந்த காலத்து புள்ளைகள் உம்மாவோட இறக்கம் இல்ல? ஏன் ஆம்பளை புள்ளைகள் குறிப்பா இறக்கம் இல்ல? ரீசன் என்ன? கண்ணியத்துக்குரிய கணவான்களே, தாய்மாரோட புள்ள நீக்கிற இறக்கத்தை மெயினா கலட்டினான். ஒரு புள்ள எப்ப தாய் பாசம் உள்ளத்துல வரும் என்று சொன்னால், எப்ப ஒரு தாய் தாய்ப்பால் கொடுப்பாலோ அப்பதான் தாய் பாசம் உருவாகும். இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹவுலைனி காமிலைன், completely 2 years, completely 2 years அல்லாஹ் சொல்றான். 2 வருஷம் தாய்ப்பால் கொடுங்க. முதலாவது கலட்டினான் ஒரு கலட்டு, தாய்ப்பால் கொடுத்துறாத, பசுந்து இல்லாம போகும். மாப்பிள்ளை மாறும் பார்த்தாங்க, ஒன்னாவது மனுஷி பசுந்தா இருந்தா தானே எங்களுக்கு 4 பேரை பார்த்து பாடாது. அது சுட்டி உங்களோட பசுந்து குறையப்படாதப்பா, நீங்க கிளி மாதிரியே இருங்க, புள்ள காக்கமாய் போகட்டும். புள்ள மனுஷிய கிளி மாதிரி வைக்க புள்ளைக்கு தாய்ப்பாலை நிப்பாட்டி புள்ள கொலவைக்கன் மாயாவிக்கிறேன். எப்ப தாய்ப்பால் கொடுக்கப்படலையோ, மெடிக்கல் சைட்ல பார்த்தாலும் உடம்புல நியாயமான சக்தி இல்லாம போகும், அது வேற. ரெண்டாவது சைக்காலஜிக்கல் சைட்ல பார்த்தா அந்த புள்ளைக்கு தாயோட இருக்கிற அன்பு இல்லாம போயிரும். நடக்குதா இல்லையா? ஒரு கதைக்கு சொல்லுவாங்க, இப்ப புள்ளேல் தாய்மா 2 நாள் 3 நாள் ட்ரை பண்ண சரி, ஆச்சு உமாவும் சொல்ற என்னது, அதை மாட்டுப்பாலை வாங்கி கொடு. இப்ப முடிவு எங்கட புள்ள இப்ப உம்பேண்டு கத்த மட்டும் ஸ்டார்ட் ஆகல, உம்பேண்டு மட்டும் தான் கத்தல்ல. புள்ளைக்கு உம்மாவை பார்க்க போறதுன்னு பெருசாக்கல அந்த ரூட்ல தான் வளரும். புள்ள பெருசாக்கல உங்களுக்கு மாமாவை பார்க்க போக புரியுமா? இல்ல. அப்ப எங்க போக புரியும்? நுவரலியாக்கு அம்பே விலை ஏ மாடு பார்க்க. ரெண்டாவது, ஒரு புள்ளைக்கு தாய் பாசம் எப்ப வளர்ற தெரியுமா? அந்த புள்ளைய தாய் தோளோட நெஞ்சோட மார்போட எந்த அளவுக்கு 7 மாசத்து வரை, குறைஞ்சது 6-7 மாசமாவது அந்த புள்ளைய குத்தி வரும் வரைக்கும் அந்த புள்ளைய நெஞ்சோட சாத்தி வைக்கிறாவோ அந்த அளவுக்கு அந்த புள்ளைக்கு உம்மாவோட ஒரு முஹப்பத் உண்டாகும். இதுக்கு காரணம், அந்த புள்ள தாயிட வயிற்றுல முதலாவது கேட்டது தாயுடைய ஹார்ட் பீட் சத்தம். எனவே புள்ள பிறந்த பிறகு நீங்க பாருங்க, ஒரு புள்ள அழுறத நாங்க தூக்கினா புள்ள அழுவே நிப்பட்டாது, உம்மா தூக்கினா நிப்பட்டு. ஏ தாய்மார் எடுத்து தன்னுடைய இடது நெஞ்சோட சாத்திட்டாங்கண்டா அந்த இதய துடிப்பு கேட்கிற நேரம் புள்ள ரிலாக்ஸ் ஆகுது. சுபஹானல்லாஹ். நாங்களும் புள்ளைய தூக்கினா அப்படி தூக்கி எங்க நெஞ்சோட சாத்தி கொண்டால் அந்த ஹார்ட் பீட் சத்தத்துக்கு புள்ள ரிலாக்ஸ் ஆகும். இன்றைக்கு என்ன நடந்துச்சு? ரெண்டாவது கட்டம் கலட்டினான். கேரியர் பேக், மாஷா அல்லாஹ், 5 ரூபாய் ஷாப்பிங் பேக் மாதிரி ஆகுது. 1700 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா, 4000 ரூபா விற்க போட்டிக்கு என்னது? உங்களுக்கு புள்ளைய நேர தூக்கியலும், பின்னுக்கால தூக்கியலும், தலையில வச்சு தூக்கியலும், இடுப்புல தூக்கியலும், தலைக்கீழ தொங்க போடலும். உம்மா பாக்குற ஆக கூடிய மெத்தட்ல தூக்குற பேக் ஒண்ணு வாங்கியாச்சு. இப்போ உம்மா காரியெல்லாம் கெங்கருமாய் பேக்ல முதுல பேக் கட்டி கொண்டு தாய்மார் கெங்கருமாய் புள்ள பேக்ல விளையாடுற, உம்மா வீட்டு வேலை செய்யற. ஏண்டா புள்ளைய தூக்க கஷ்டம். பாசம் துண்டு துண்டா கலட்டப்படும். மூணாவது புள்ள நடக்கக்கூடிய வயசு. ஒரு புள்ளைய நடப்பிக்கோணம் தாய். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அந்த புள்ளைய நடப்பிக்கோணம் தாய். அது அந்த புள்ளையோட மனசுல ஆழமா பதியும். ஒரு சைக்காலஜிக்கல் லிங்க், தொடர்பு உண்டாகும். இன்றைக்கு என்ன ஆச்சு? புள்ள நிக்க பார்க்கக்குள்ளே போக்கர் கரத்தை கொண்டாந்து உட்கார வச்சாச்சு. வீட்டுல குழந்தை புள்ளையும் போக்கர்ல கம்பூண்டி தான் நடக்கிற, அப்பாவும் கம்பூண்டி தான் நடக்கிற. அவருக்கும் நடக்கல. அந்த புள்ளைய போக்கர்ல போட்டு உம்மா தூக்குறோம் இல்ல வாப்ப நீ நடந்து பழம். கனெக்ஷன் இல்ல.